வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஓகே, ஸோ இன்னைக்கு ஜாக்குலினோட இன்டர்வியூ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்றுக்கான இன்டர்வியூ நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் வியூஸ் தாண்டி போயிட்டு இருக்கு. காரணம் என்னன்னு சொல்றேன். அதாவது ஜாக்குலின் முத்து Love பண்ணாங்கன்னா ஏதோ பேசினாங்களா, அது இவங்க யார், நம்ம அவங்க பேர் என்ன, சாச்சனா. சாச்சனா போய் உள்ள போய் அவங்க ரெண்டு பேரும் பேசினா உள்ள நடுவில் போய் உட்கார்றது, அவங்க ஜாக்குலின் எதாவது முத்துக்கு எடுத்துட்டு போய் கொடுத்தா அதை பிடிங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு போய் கொடுத்தது, இதெல்லாம் அதான் காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம எப்பப்போ அதெல்லாம் பேசணும், நம்ம அதெல்லாம் பேசவே இல்லையே. பட் மக்கள் வந்து அதை வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல இன்னும் சில விஷயங்களும் இருக்கு. ஜாக்குலினை பொறுத்த வரைக்கும் தவறான ஒரு எண்ணத்துல முத்துவோட பழகல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வெளியில அவங்களுக்கு ஒரு லவ் இருக்குங்கிற ச விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா தவறான ஒரு முடிவை எடுத்த ஜ சாச்சனா அதை வந்து வெளியில வந்து பேசியிருக்காங்க ஜாக்குலின். இல்லை இல்லைங்க, நாங்க ஒரு ரெண்டு பேரும் முத்துவும் நானும் லவ் பண்ணேன்னு சொன்னதெல்லாம் த பொய்யான செய்திங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியா பேசணும் அவ்வளவுதான், அதை வந்து அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ஜாக்குலின் வந்து reply பண்ணியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் முத்துவும் ஜாக்குலினும் ரொம்ப இயல்பா தான் பழகின மாதிரி தெரியுது. எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு சிம்டமே தெரியலையே, அது எப்படி இவங்க சாச்சனால சந்தேகப்பட்டாங்கன்றது எனக்கு புரியல. பட் அந்த அடிப்படையில் அவங்க ரொம்ப அழகான விளக்கம் கொடுத்தாங்க. அதாவது முத்து வந்து கடைசி ஒரு அஞ்சு வாரம் தான், அஞ்சு ஆறு வாரம் தான் அவங்க ரொம்ப க்ளோஸா இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நாலஞ்சு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போதான் ஜ மஞ்சரி இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்க. அந்த ஒன்பதாவது பத்தாவது டாஸ்க்கெல்லாம் பயங்கரமா சண்டை போட்டுல இருந்தாங்க. ஸோ இந்த லாஸ்ட் ஃபைவ் வீக்ஸ் இவங்க எல்லாரும் ஒன்றா இருந்ததுக்கு காரணம் ஒற்றுமை அப்படிங்கிறத விட மஞ்சரியோட ஜாக்குலின் பேசிட்டு இருந்தாங்க. அது அப்படியே முத்துவோட உட்காந்து பேச வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ அது அப்படியே ஒரு இன்டகிரேஷன் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். தவிர தப்பான ஒரு விஷயமும் எதுவும் கிடையாது அப்படிங்கிறது தான். அதுல அந்த இன்டர்வியூல அவங்க சொன்னது என்னன்னா, எனக்கு வந்து சௌந்தர்யாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சௌந்தர்யாவை ஏன் பிடிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சௌந்தர்யா வந்து எனக்கு அது சண்டை போடும்போது சண்டை போடுவாங்க, பட் மற்றபடி வந்து பேசினா சிரிச்சு பேசக்கூடிய ஒரு நபர், அதனால அவங்களை ரொம்ப பிடிக்கும். அதே போல அவங்க வந்து நாங்க ஜாலியா கூட சொல்லிட்டு இருந்தோம், உனக்கு உனக்கு வர புருஷன் ரொம்ப கஷ்டம், ஏன்னா நீ ஓப்பனா எல்லாத்தையும் சொல்லிடுவ, அது அவங்களுக்கு வருத்தமா இருக்கும் அப்படின்லாம் புலம்பிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, ஜாக்குலினை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. பட் கடைசி நாள் அவங்க வெளியில போகும்போது எனக்கே வந்து வருத்தமா தான் இருந்தது, என்னப்பா இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே மக்களுக்காக நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி போய் நின்னாங்க. ஸோ அவங்களுக்கு இப்ப மிகப்பெரிய ஒரு வரவேற்பு சோசியல் மீடியால கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஒரு சிலர்லாம் சோசியல் மீடியால போய் சொல்றாங்க ஜாக்குலின் வந்து பேர் கெட்டு போச்சு அப்படி இப்படின்னாங்க இல்லையா. அதெல்லாம் நான் ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட நம்பலங்க. ஜாக்குலினை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப சிறப்பான வேலையை பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கான பலனை வந்து மக்கள் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இன்னைக்கு அவங்களோட ஒரு வீடியோ வந்து பத்து லட்சம் வியூஸ் போகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ அதுக்கான ரெஸ்பான்ஸ் இருக்கு இருந்திருக்கு அப்படின்னு தானே அர்த்தம் இல்லையா? ஸோ அதை வந்து அவங்க சரியா பண்ணியிருக்காங்க நான் நம்புறேன். பட் இதுல இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன என்ன அளவுல இது வரைக்கும் நடந்த செய்திகளை பார்க்கும்போது ரொம்ப சூப்பரான விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. யாரு? ஜாக்குலின். ஆஹ் அதாவது முதல் வாரமே அவங்க வந்து பண்ணும்போது இவங்க என்ன அழுதுட்டே இருக்காங்க, இரிட்டேட் பண்றாங்க, திரும்ப திரும்ப பேசுறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லும்போது நான் சொல்லியிருக்கேன், நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், இல்லைங்க Jacquline will come back soon அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்து ஒரு நல்ல ஃபைட்டர் வருவாங்க. ஏன்னா வரும்போதே வந்து நீங்க எல்லாம் பெட்டு பெட்டை வந்து டிசைட் பண்றது நீங்க யாரு, என் பெட்டை நான் தான் டிசைட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நான் வெளியில படுத்துக்கிறேன்ட்டு படுத்தாங்க இல்லையா, அதெல்லாம் நல்லா இருந்தது. ஸோ அந்த அந்த விஷயங்கள்லாம் அவங்க பேசும்போது ரொம்ப சிறப்பான ஒரு கண்டஸ்டண்டா நான் அப்பயே பார்த்தேன். ஏன்னா அப்பெல்லாம் வந்து மக்களுக்கு பெருசா அவங்க மேல நம்பிக்கை இல்லை. ஆனா நாளாக நாளாக பரவாயில்ல ஜாக்குலின் நியாயமா விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை பார்க்கும்போது நானுமே அதை சொல்லியிருக்கேன். பட் எனக்கு சௌந்தர்யா பிடிச்சாலுமே ஜாக்குலின் வந்து ரொம்ப சிறப்பா விளையாடுறதால வார வாரம் நான் அவங்களுக்கு ஓட்டு கேட்டேன். ரெண்டாவது அவங்க ஏன் ரெண்டாவது மூணாவது இடத்துல வச்சிருக்கீங்க, ஒரு வாரமும் ரெண்டு வாரமா தான் அவங்க முதல்ல வந்தாங்க. சௌந்தர்யா இல்லாதப்ப நினைக்கிறேன், சௌந்தர்யா முத்து இல்லாதப்ப முதல் இடத்துக்கு வந்தாங்க. மற்றபடி மூணாவது இடம் நாலாவது இடத்துல இருந்தாங்க இல்லையா, அது எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்தது. அது கடைசி ஒரு நாலஞ்சு வாரம் அவங்கள ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு விடலை, ரெண்டாவது இடத்துக்கு கூட விட மாட்டேங்கிறீங்க, அப்படிலாம் ஓட்டை வந்து குறைச்சி என்னவோ பண்ணீங்க இல்லையா, அது ரொம்ப வருத்தமா இருந்தது. அதாவது ஜாக்குலினை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு பெண்மணியாக விளையாட்டு வந்துட்டாங்க. அதே போல முத்துவை பத்தி பேசுனாங்க இல்லையா, முத்து ஜாக்குலின் பத்தி கம்பேர் பண்ண அவருக்கு வயசு குறைவு, அவங்களுக்கு வயசு அதிகம். அதுவே நிறைய பேர் தெரியாம பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரு நல்லா பேசுற ஒரு ஆணும் பெண்ணும் வந்து காதலிக்கிறது தான் வந்து வேலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. அது நிறைய பேர் சொல்ல முடியும். இப்போ நீங்க பவித்ரா இருந்தாங்க, அந்த ராணுவல இருந்து எத்தனையோ பேர் அவங்கள வந்து அட்டாக் பண்ணாங்க, ட்ரை பண்ணாங்க. அதை போய் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்டபனா நின்னாங்கல்ல. அதே மாதிரி அதே போல சௌந்தர்யாவும் அப்படிதான். எந்த இடத்துலயும் எங்க காதலோ இல்லை மற்ற விஷயங்களோ கிடையவே கிடையாது. ஆஹ் இவன் வந்து விஷால் வந்து தப்பா புரிஞ்சுட்டு தான் பேசணும் அப்படிங்கிறத அவங்க இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. அந்த இன்டர்வியூ பத்தி தான் நான் நைட் லைவ் போட போறேன். பட் அது ரொம்ப சிறப்பான ஒரு வீடியோவா இருந்தது சௌந்தர்யாவோட வீடியோ. அதாவது நைட் பேசுறாங்க, ரொம்ப ஜாலியா பேசியிருக்காங்க, ரொம்ப சிறப்பா பேசியிருக்காங்க. விஷாலை பத்தி, ஜெஃப்ரியை பத்தி எல்லாத்தையுமே பேசியிருக்காங்க. அதே போல ஜாக்குலின் வந்து ஜெஃப்ரியை பத்தி பேசும்போது ஜெஃப்ரியோட கெட்ட குணங்கள் என்னங்கிறது மக்களுக்கு சொல்லிட்டாரு. அவரும் சரி சத்யாவும் சரி. அதாவது முதல் தடவை வெளில போகும்போது கூட ஓரளவுக்கு நல்ல பேரோட தான் போன போனாரு. செகண்ட் டைம் போகும்போது அவ்வளவு கெட்ட பேர், ஏன்பா அப்படிலாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருந்தது. பட் ஜெஃப்ரி செய்தது மிகப்பெரிய தவறு. அதுவும் அந்த சத்யாவை கூட சேர்ந்து பண்ணது ரொம்ப பெரிய தவறு. நம்ம ஒரு தப்பு பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த தவறு வந்து எப்படி நடக்குதுங்கிறத யோசிக்க கூட மனுஷ புத்திக்கு தெரியாதா இல்லையா? எனக்குலாம் அது ரொம்ப வருத்தமான ஒரு இடமா இருந்துச்சுங்க. எனக்கு என்னடா அது இப்படி பண்றா அப்படி ஜெஃப்ரி, ஜெஃப்ரி மேல நம்ம எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தோம் அப்படின்னா நான் யோசிச்சேன். நான் அவருக்கா நம்ம ஓட்டெல்லாம் கேட்டோமே அப்படின்னா ஆதங்கப்பட்டேன். நான் நிஜமா சொல்றேன், சிறப்பா சொல்றேன். இந்த மாதிரி ஒரு இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர்கிட்ட இருந்து. அந்த அந்த நபரிடம் இருந்து நம்ம எதிர்பார்த்த சில விஷயங்கள் கிடைக்கல. ஜெஃப்ரி மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன் நான். பட் அதை சுத்தமா கொலைச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மனுஷனை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. உங்க யாருக்காவது அப்படி தோணுச்சா சொல்லுங்க, நான் சொல்றேன். பட் எனக்கு எனக்கு அது பிடிக்கவே இல்லை, சுத்தமா பிடிக்கல எனக்கு ஜெஃப்ரி பண்ணது. ஓகே, அவ்வளவுதான், அதுக்கு மேல என்ன சொல்ல முடியாது. அதுல மஞ்சரியோட ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி சொன்னாங்க. மஞ்சரி அதாவது மஞ்சரி வந்து சாச்சனா வெளில போன உடனே இப்ப முத்து வந்து நிறைய ஆண்களோட பழகிட்டு இருப்பார், அது நிறைய நேரம் கிடைக்காது. அதனால இவங்க நான் ஜாக்குலினே சொன்னாங்க இவங்கள்ட்ட, மஞ்சரி கிட்ட, நீ வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை என்கிட்ட வந்து சொல்லு, பேச சொல்லும் போது தான் அப்படியே ரெண்டு பேரும் அட்டாச் ஆனாங்க. அப்புறம் முத்துவும் அவங்களோட சேர்ந்து பயணித்தார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஜாக்குலின் வந்து ஒரு மிகச்சிறந்த கேமை கொடுத்துருக்காங்க. பட் ஆறாவது ஆளா அவங்க வெளியில போனாங்க. டாப் சிக்ஸ்ல வந்து சிக்ஸ்த் பிளேஸ்ல இருந்து போனாலுமே அவங்க வந்து ரொம்ப சிறப்பான ஒரு வேலையை பண்ணிருக்காங்க. என்ன வேலை பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு கேம் ரிஸ்க் எடுக்கிறோம், அதுல வெளியில போனா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எண்பது மீட்டர் வந்து நான் எட்டு லட்சம் எடுக்கிறேன், பணம் எனக்கு முக்கியம் இல்லை, மக்களுக்காக தான் நான் போறேன்னு சொல்லிட்டு போனாங்க இல்லையா, அந்த இடத்துல ஜாக்குலின் நின்னாங்க. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கோம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து நம்ம போகணும் அப்படின்னா ரிஸ்க் எடுத்துட்டே எடுத்தே ஆகணும். என் லைஃப்ல நான் நிறைய ரிஸ்க் எடுத்திருக்கேன் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை எடுத்தாதான் நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும் இல்லையா. ஸோ அதை வந்து சிறப்பாக செஞ்சாங்க ஜாக்குலின் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. இப்போ நிறைய பேர் வந்து அல்டிமேட் வருது, அல்டிமேட் டூ வரப்போகுது, இந்த வருஷமே வரப்போகுது, அதுக்கு செட்டையே ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்லாம் செய்திகள் வருது. எனக்கு இன்னும் செய்திகள் கன்ஃபார்ம்டு நியூஸ் வரலங்க. ஆனால் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது வந்தது அப்படின்னா சந்தோஷம். ஒரு சிலர் வரல இருக்காதுங்கிறாங்க, ஒரு சிலர் இருக்குங்கிறாங்க. இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் சீக்கிரம் சொல்லி தொலைங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது நான் கிளியரா சொல்றேன். பட் அல்டிமேட் வருதா இல்லையாங்கிறது நம்ம இந்த வாரம் அடுத்த வாரம் தான் சொல்ல முடியும் நினைக்கிறேன். இந்த வாரம் ஒரு செய்தியும் இல்லை. அதில் இந்த சனியாருக்குள்ள பெருசா செய்தி ஏதாவது வருமானு தெரியல. பட் வந்துன்னா நான் கண்டிப்பா அப்டேட் பண்றேன். Thank you thank you and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே.